வெண்முரசு மழைப்பாடல் முப்பத்தொன்று. வசுதேவன் குந்தியை தன்னுடன் அழைத்துச் செல்வதைப் பற்றி ஓர் ஓலையை எழுதி கௌந்தவனத்தின் காவலனிடம் குந்தி போஜனுக்கு கொடுத்தனுப்பிவிட்டு அவளை ரதத்தில் அழைத்து வந்து யமுனையில் நின்ற படகில் ஏற்றிக்கொண்டு மதுராபுரிக்குப் பயணமானான். படகு பாய் விரிப்பது வரை அவன் நிலை கொள்ளாதவனாக படகின் கிண்ணகத்திலேயே பாய்க்கயிறுகளைப் பற்றியபடி நடந்து கொண்டிருந்தான். வாசிப்பது சந்தீப். படகுக்காரன் கயிற்றை இழுத்து முடிச்சை அவிழ்த்ததும் புகைப்படலம் மேலேறுவதைப் போல வெண்ணிறப் பாய்கள் விம்மி ஏறுவதைக் கண்ட அவன் மனமும் கட்டுகளை அவிழ்த்துக் கொண்டு விடுதலை பெற்றது. காற்றில் துடித்து விம்மி விரிந்து கருவுற்ற பசுக்களைப் போல ஆன பாய்களையே முகம் மலர்ந்து பார்த்துக் கொண்டிருந்த பின் படகின் உள்ளறைக்குச் சென்று அங்கே புலித்தோல் மஞ்சத்தில் களைப்புடன் படுத்திருந்த பிருதையின் அருகே அமர்ந்தான். பிருதை ரதத்திலும் பின்னர் படகிலும் நாலைந்து முறை வாயுமிழ்ந்திருந்தமையால் சோர்ந்திருந்தாள். வசுதேவன் அவளிடம், பிருதை, நான் என்றுமே பெண்ணுடல் கொண்ட வசுதேவன் என்றே உன்னை எண்ணி வந்திருக்கிறேன். நீ செய்யவிருந்த பிழையை நானே செய்ததாக உணர்ந்தமையால்தான் என்னால் அதை தாள முடியவில்லை என்றான். நான் உங்களை அழைத்ததும் அதனால்தான் மூத்தவரே என்றாள் பிருதை. யாதவர்களுக்குக் கன்றும் மைந்தரும் செல்வங்கள். அவற்றை அழிக்க நெறிகள் ஒப்புவதில்லை. பசுக்களும் பெண்டிரும் கருவுறுதலை தெய்வங்களின் ஆடலென்றே நாம் கருதுகிறோம். நான் அஞ்சிவிட்டேன் என்றாள் பிருதை. எதை என்றான் வசுதேவன். அவள் சில கணங்கள் விழிவிலக்கி அமர்ந்திருந்த பின் திரும்பி, நான் அஞ்சியது என் தந்தையின் உளச்சோர்வை குறித்தே என்றாள். வசுதேவன், ஆம், நானும் அதையே எண்ணினேன். குந்தி போஜரின் நிலையறிந்த பின் நாம் இச்செய்தியை அவருக்கறிவிப்போம் என்றான். பிருதை தலையசைத்தாள். நாம் மதுராபுரிக்குச் செல்லவில்லை என்றான் வசுதேவன். அங்கே உன்னை வைத்திருந்தால் அது செய்தியாக மாறும். ஆரியவர்த்தமே அறிந்து கொள்ளும். பிருதை தலையை அசைத்தாள். நாம் உத்தரமதுராபுரிக்குச் செல்கிறோம். அங்கே தேவகரின் அரண்மனையில் நீ இருக்கலாம். அரைக்கணத்துக்கும் குறைவாக வசுதேவனின் கண்களை பிருதையின் கண்கள் வந்து சந்தித்துச் சென்றன. அவள் முகத்தை திருப்பி சாளரம் வழியாகத் தெரிந்த யமுனையின் ஒளிமிக்க நீரை பார்த்தபடி, அங்கே கன்னிமாடம் இருக்கிறதா என்ன என்றாள். அவள் உய்த்தறிந்து விட்டதை உணர்ந்த வசுதேவன் ஆம் என்றான். பின்பு மெல்லிய குரலில், தேவகரின் மகள் தேவகியை நான் அறிவேன் என்றான். பிருதை தன் மெல்லிய கைவிரல்களால் மேலாடை நுனியை சுழற்றிக் கொண்டிருப்பதை வசுதேவன் உணர்ந்தான். அவள் என்ன கேட்கப் போகிறாள் என அவன் உள்ளம் வியந்த கணத்தில் அவள் இயல்பான பாவனையில் அழகியா என்றாள். வசுதேவன் தனக்குள் புன்னகை செய்தபடி, அவளும் என்னிடம் உன்னைப் பற்றி இப்படித்தான் கேட்டாள் என்றான். பிருதையின் விழிகள் வந்து அவனைத் தொட்டு மீண்டன.
உன்னைவிட அழகி என்று நான் அவளிடம் சொன்னேன். பிருதையின் இதழ்கள் அகல்சுடர் எழுந்தமர்வது போல புன்னகையில் சற்று விரிந்து உடனே மீண்டன. காற்றில் பறந்த கூந்தலை ஒதுக்கியபடி மேலும் இயல்பான குரலில் அவள் என் கன்னி மாடத்தில் இருக்கிறாள் என்றாள். அவளது பிறவி நூலில் பன்னிரு கட்டங்களில் ஒன்றில் அரவுக்குறை இருப்பதாக நிமித்திகர் சொன்னார்களாம் என்றான் அவன். அங்கே நீ எவரும் அறியாமல் இருக்கலாம். எவரும் அறியாமல் என்றால் என்று பிருதை அவன் கண்களை பார்த்துக் கேட்டாள். குழந்தையை அனைவரும் அறிந்தாக வேண்டுமே. வசுதேவன் அவளைத் தவிர்த்து, ஆம், ஆனால் நாம் என்ன செய்வது? குந்தி போஜரையும் அவர் அமைச்சர்களையும் எப்படி சமன் செய்து அனைத்தையும் வெளிப்படுத்துவது என்று சிந்திக்க வேண்டும். அதற்கு சற்று காலம் எடுத்துக்கொள்ளலாம் என்றான். பிருதை, மூத்தவரே, நம்முடைய யாதவகுலம் க்ஷத்திரியர்களைப் போலவோ வேளாண் குலங்களைப் போலவோ தந்தை வழி குலமுறைமை கொண்டதல்ல. இங்கே பெண்களே குலத்தொடர்ச்சியை உருவாக்குகிறார்கள். ஆகவேதான் குந்தி போஜர் என்னை தத்தெடுத்திருக்கிறார். என் வயிற்றில் பிறக்கும் குழந்தை குந்தி போஜரின் போஜர் குலத்தைச் சேர்ந்த யாதவன் என்றுதான் நம் குலநெறிகள் வகுக்கும் என்றாள். அன்னைக்கும் நீருக்கும் விதிகள் இல்லை என்று நம் குலத்தில் பழமொழி உண்டல்லவா? ஆம் என்றான் வசுதேவன். ஆனால் யாதவர்கள் அனைவருமே க்ஷத்திரியர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். யாதவகுலங்கள் க்ஷத்திரிய குருதியை விழைகின்றன. யாதவ பெண்கள் எங்கும் எவரிடமும் கருவுற நெறிகள் ஒப்புதலளிக்கின்றன. க்ஷத்திரியர்களோ பெண்ணின் கருவறையை நாட்டின் கருவூலத்தை விட பெரிய காவலுடன் பேணுபவர்கள். பெருமூச்சுடன் குந்தி போஜர் உன்னை மகள் கொடை பெற்றதே அதற்காகத்தான் என்றான். ஆ, ஆனால் நான் எப்போதும் யாதவ பெண்தான். க்ஷத்திரியன் என்னை மணந்தால் அவன் யாதவ முறைப்படி என் குழந்தையுடன் என்னை மணக்கட்டும். என் குழந்தைக்கு அவனுடைய குலத்தின் பெயரை அளிக்கட்டும். இல்லையேல் என் மகன் போஜனாக வளரட்டும் என்றாள் பிருதை. என் மகன் யாதவகுலத்தின் வெற்றி வீரன். அதை நான் ஒவ்வொரு கணமும் மேலும் மேலும் உறுதியாகவே உணர்கிறேன். அதன்பின் வசுதேவன் ஒன்றும் சொல்லவில்லை. உத்தரமதுராபுரியின் படித்துறையை அவர்கள் அடைந்தபோது வசுதேவன் முன்னரே விரைவு படகு வீரனிடம் செய்தியனுப்பியிருந்தபடி மூடுதிரையிட்ட கூண்டு வண்டி வந்து கரையில் காத்திருந்தது. பிருதை இறங்கி உரை உருவப்பட்ட வாளென ஒரு கணம் இளவெயிலில் மின்னி உடனே அந்த வண்டிக்குள் நுழைந்து கொண்டாள். அனகையும் பின்னால் ஏறிக்கொண்டாள். வசுதேவன் வண்டிக்குப் பின்னால் குதிரையில் வந்தான். வண்டி வடக்குப் பக்கமாக திரும்பி யமுனையின் கரையிலேயே சென்ற பெரிய அரசபாதையில் ஓடி கன்னிமாடம் இருந்த சாயாதலம் என்ற சோலையை அடைந்தது. அடர்ந்த வேங்கையும் கொன்றையும் கொங்கும் மருதமும் நிறைந்து சோலை சுற்றிலும் உயர்ந்த மூங்கில் வேலிகளால் காக்கப்பட்டிருந்தது. கன்னிமாடத்துக்குள் அரண்மனை பெண்களும் சேடிகளுமன்றி எவரும் அனுமதிக்கப்படவில்லை.
முதற்காவல் முனையிலேயே வசுதேவன் நின்றுவிட்டான். திரைச்சீலையை அணுகி உள்ளே இருந்த பிருதையிடம், நான் தேவகியிடம் அனைத்தையும் சொல்லியிருக்கிறேன். அவளிடம் என் தூதுப் புறாக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து சேரும். நீ இங்கிருப்பதை நான் குந்தி போஜருக்கோ நம் குலத்துக்கோ சொல்லப் போவதில்லை என்று சொல்லிவிட்டு விலகினான். பிருதை வண்டி உள்ளே செல்வதை ஓசைகள் வழியாகவே அறிந்தாள். வண்டி கன்னிமாடத்தின் முற்றத்தை சென்றடைந்ததும் உள்ளிருந்து முதிய சேடி தொடர வந்த மெல்லிய சிறிய பெண்தான் தேவகி என்று திரைவிலக்கி இறங்கும்போதே பிருதை புரிந்து கொண்டாள். தேவகி புன்னகையுடன் வந்து, மார்த்திகாவதியின் இளவரசியை வாழ்த்துகிறேன். இந்த கன்னிமாடம் தங்களால் மகிழ்கிறது என முறைப்படி முகமன் சொன்னாள். அவளுக்குப் பின்னால் வந்த சேடியிடம் இருந்து மங்கலப் பொருட்கள் கொண்ட தட்டை வாங்கி பிருதை முன் நீட்டினாள். பிருதை அதைத் தொட்டுவிட்டு, உத்தரமதுராவின் இளவரசிக்கு வணக்கம். தங்கள் அன்பினால் உள்ளம் மகிழ்கிறேன் என்றாள். தேவகியின் கண்களை சந்தித்ததுமே பிருதை அவளை விரும்பினாள். அக்கண்கள் நாய்க்குட்டிகளின் கண்கள் போல தூய அன்பு மட்டுமே கொண்டவையாக இருந்தன. இந்தப் பெண் எந்த அரசையும் தலைமை தாங்கக்கூடியவள்ல, எந்த அரசியல் சூழ்ச்சியையும் அறிந்து கொள்ளக்கூடியவளுமல்ல என்று பிருதை புரிந்து கொண்டாள். மதுராபுரியின் அமைச்சராக இருக்கப் போகும் வசுதேவனுக்கு உகந்த துணைவிதான் அவள். அவனுடைய எளிய பிள்ளைகளை பெற்றுத் தரப்போகிறவள். வசுதேவனைப் போன்ற மதியூகி எப்படி இத்தனை தூய மனம் கொண்ட பெண்ணை தெரிவு செய்தான் என அவள் அகம் வியந்தது. அடுத்த கணமே அதுவல்லவா இயல்பு என்ற எண்ணமும் எழுந்தது. கன்னி நோன்புக்காக தேவகி வெண்ணிற ஆடைகள் அணிந்து அணிகளேதுமில்லாமல் இருந்தாள். நீண்ட வெண்ணிற முகத்தின் இருபக்கமும் கருங்குழல்கள் சுருண்டு தொங்கின. வெண்பளிங்காலானவை போன்ற கன்னங்களிலும் மெல்லிய கழுத்திலும் தோள்களிலும் நீல நரம்புகளும் தாமரைக் கொடிகள் போன்ற கைகளும் சிறிய குமிழ் முலைகளும் உள்ளடங்கிய வயிறும் கொண்ட தேவகியின் அகலமான உதடுகளுக்குள் இருந்து மேல்வரிசைப் பல்லின் கீழ்நுனி முத்துச்சரம் போல எப்போதும் தெரிந்து கொண்டிருந்தது. அது அவள் எப்போதும் புன்னகையுடன் இருப்பது போல தோன்றச் செய்தது. முதல் நாளிலேயே அவர்களுக்குள் நல்லுறவு அமைந்தது. தேவகி பிருதையை வியந்த கண்களுடன் பார்த்தாள். வால் சுழற்றி கூடவே வரும் நாய்க்குழவியின் பாவனைகள் தன்னிடம் பேசும்போது அவளிடமிருந்ததை பிருதை கண்டாள். பேதையான தங்கையைப் பெற்ற தமக்கையின் பாவனையை ஒரே நாளிலேயே பிருதை அடைந்தாள். தாய்மையும் நிமிர்வும் கொண்ட தமக்கையிடம் எல்லா உரிமைகளையும் எடுத்துக்கொள்ளும் தங்கையாக தேவகி தன்னை அமைத்துக் கொண்டாள். மூன்றாம் நாள் கன்னி மாடத்தை ஒட்டியிருந்த கொடிமண்டபத்தில் பிருதையுடன் தனித்திருக்கையில் தேவகி அவள் வசுதேவனை முதன் முதலாக மதுராபுரியில் விண்ணவர்கோன் விழவு நிகழ்ச்சியில் கண்டதைப் பற்றியும் அவன் அவளுக்கு ஒரு மலர் மாலையை பாங்கனிடம் கொடுத்தனுப்பியதைப் பற்றியும் சொன்னாள். அதன்பின் இயல்பாக பிருதை எப்படி கருவுற்றாள் என்று கேட்டாள். அது வசுதேவன் சொல்லி அவள் கேட்பது என்பதை பிருதை புரிந்து கொண்டாள்.
நான் குந்தி போஜருக்கு மகளாக அரண்மனைக்கு வந்தேன். அங்கே எனக்கு பொன்னும் மணியும் பட்டும் பல்லக்கும் இருந்தன. அரண்மனையும் சேவகரும் இருந்தனர். ஆனால் நான் சிறைப்பட்டிருப்பதை விரைவிலேயே அறிந்து கொண்டேன். எங்கு சென்றாலும் என் முன் மங்கள சின்னங்களை ஏந்திய சேடிகளும் கோலேந்திய நிமித்திகனும் செல்ல வேண்டும். பின்பக்கம் கவரியுடன் தாசியர் வரவேண்டும். அறிவிப்பில்லாமல் நான் எங்கும் செல்ல முடியாது. அரச முறைமை கொண்ட சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். நான் சற்றும் விரும்பாதவர்களிடமெல்லாம் முகமனும் முகப்புகழ்ச்சியும் சொல்ல வேண்டும் என்றாள் பிருதை. சில நாட்களிலேயே நான் சலித்து களைத்துப் போய்விட்டேன். எனக்கு உவப்பாக இருந்தது அங்கே எனக்களிக்கப்பட்ட கல்விதான். எனக்கு செம்மொழியும் கணிதமும் கற்பிக்கப்பட்டன. அவற்றில் நான் தேறியதும் அரசு நூல்களும் பொருள் நூல்களும் அறநூல்களும் கற்பிக்கப்பட்டன. அரசு நூல் என்னை ஆட்கொண்டது. சென்ற காலங்களில் பேரரசர்கள் செய்த அரசியல் சூழ்ச்சிகளைப் பற்றிய புராணங்களை நான் பேரார்வத்துடன் கற்று அவற்றையே எண்ணிக்கொண்டு அரண்மனையில் உலவினேன். மாவீரனை மணந்து மைந்தர்களைப் பெறுவதைப் பற்றியும் யாதவ குருதி பாரத வருஷத்தை ஆள்வதைப் பற்றியும் கனவுகள் கண்டேன். அந்நாளில்தான் முதல் முறையாக உத்தரவரத்தில் கானோனுக்காகச் சென்றோம். காட்டுக்குள் நுழைந்ததுமே காற்றில் ஆடைகள் பறந்து விலகுவதில என்னிலிருந்து மார்த்திகாவதியின் அரசி மறைந்து போவதையும் கட்டுகளற்ற ஆயர்குலச் சிறுமி வெளியே வருவதையும் கண்டேன். காட்டுக்குள் சேடியரை விலக்கி நானே உலவினேன். மரங்களில் இருந்து மரங்களுக்குத் தாவினேன். உச்சிப்பாறை ஏறி நின்று சுற்றிலும் விரிந்த ஒளிமிக்க பசுமையைக் கண்டேன். என் மூத்தவரும் நானும் மதுவனத்தில் அலைந்து திரிந்து அறிந்த அனைத்தையும் நினைவு கூர்ந்தேன். தேனீக்களின் முரளலைக் கொண்டு எங்கே குகையிருக்கிறதென அறிந்தேன். காதில் மோதும் நீராவியைக் கொண்டு நீர்நிலையிருக்கும் திசையை உணர்ந்தேன். தரையின் நகத்தடங்களைக் கொண்டு சிறுத்தைகள் எத்திசையில் உள்ளன என்று கணித்தேன். காட்டில்தான் நான் பிருதையாக இருந்தேன். மீண்டும் அரண்மனைக்குச் சென்றபோது குந்தியாக மாறினேன். அதன் பின்னர் என்னால் காட்டை விலக்கவே முடியவில்லை. இளவரசியர் காட்டுக்கு செல்ல ஒரு வழி உள்ளதை கண்டடைந்தேன். மார்த்திகாவதியின் போதர்களுக்குரிய காட்டு தெய்வங்களை நூல்களிலிருந்தும் சூதர்களிடமிருந்தும் அறிந்தேன். அத்தெய்வங்கள் என் கனவில் வந்து பலியும் பூசனையும் கேட்பதாக என் தந்தையிடம் சொன்னேன். கான்பூசனைக்காக செல்லும்போது என் தழைகளைக் களைந்து பிருதையாக மாறினேன். பிருதைக்கு மன்னர்குல நெறிகள் இல்லை. அவளை எந்நேரமும் கண்காணிக்கும் விழிகள் இல்லை. குளியலறைக்குள் மட்டுமே கன்னியர் அறியும் விடுதலை ஒன்று உண்டு. அதை நான் அறிந்தது காட்டில்தான். துர்வாசர் எனக்கு அந்த மந்திரத்தை அளித்த போது நான் குந்தியாக இருந்தேன். ஆனால் மறுநாள் அனகையுடன் காட்டுக்குள் சென்றபோது பிருதையாக மாறினேன்.
இளைய காட்டு மிருகமாக என்னை உணர்ந்து சிரித்துக் கூவியபடி இலைகள் நடுவே ஓடி பாறைகளில் தாவி ஏறி முகடில் நின்றபோது துர்வாசரின் மந்திரத்தை நினைவு கூர்ந்தேன். அப்போது அது முதியவரின் வெற்றுக்கற்பனையாகத் தோன்றியது. அரசும் மைந்தரும் அரியணையும் புகழும் எல்லாம் கேலிக்குரியனவாகத் தெரிந்தன. அனகையிடம், இதோ என்னிடம் ஒரு மந்திரம் உள்ளது, இதைச் சொன்னால் எனக்கு தேவர்கள் மைந்தர்களாகப் பிறப்பார்கள் தெரியுமா என்று சொன்னேன். நான் சூரியனை ஒரு மைந்தனாகப் பிறக்க வைப்பேன். அதன் பின்னர் கனிகளை பழுக்க வைக்கும் பொறுப்பு அவனுக்குரியது. வாயுவை இன்னொரு மைந்தனாக்குவேன். அவன் என் தேர்களை இழுப்பான். அக்னியை மைந்தனாக்கி சமையலுக்கு நிறுத்துவேன் என்றேன். அனகை, இந்திரனை என்ன செய்வீர்கள் இளவரசி என்றாள். நான் உரக்கச் சிரித்துக் கொண்டு, இந்திரனை விடவே மாட்டேன். என் மஞ்சத்தின் காலில் கட்டிப் போட்டு சேவை செய்ய வைப்பேன் என்றேன். இருவரும் உரக்கச் சிரித்தோம். நான் அப்போது என்னுடைய செம்புரவி அங்கே திகைத்து விழித்தபடி வந்து கொண்டிருப்பதைப் பார்த்தேன். எதையோ கண்டு அஞ்சியது போல அதன் தோல் அதிர்ந்து கொண்டிருந்தது. கழுத்தைத் திருப்பி மெல்லக் கனைத்தபடி அது எங்களைப் பார்த்தது. தன் உடலை மரங்களில் தேய்த்துக் கொண்டு கால்களால் மண்ணை அறைந்தது. அதோ என் குதிரை, காட்டின் தழல் அது என்று கூவியபடி ஓடிப்போய் அதன் மேல் ஏறிக்கொண்டேன். அதன் மீது கடிவாளமோ சேணமோ இல்லை. இளவரசி, அது கட்டற்றதாக இருக்கிறது என்று அனகை கூவினாள். நான் நானும் கட்டற்றவளே என்றேன். நான் காட்டரசி. இந்தக் காட்டின் விதிகளே எனக்கும். பெண்வேங்கை, பிடியானை, மடமான், அன்னப்பேடை என்று கூவியபடி புரவியைத் தட்டினேன். கட்டற்ற புரவி மீது அதன் பிடரிக் கூந்தலைப் பற்றி பயணம் செய்வது எனக்கு முன்னரும் வழக்கம்தான். எங்கள் ஆயர்குடியில் அது அனைவருமறிந்த வித்தை. ஆனால் அந்த பெண்குதிரை அன்று ரஜஸ்வலையாக இருந்தது. ஆகவே சில கணங்களிலேயே அதனுள்ளிருந்து அதன் விண்ணக தெய்வங்களின் விரைவு வெளிவந்தது. கால்கள் பெருமுரசுக்கோல்கள் போல மண்ணை அறைய, வால் தீக்கதிரின் நுனி என சுழல, கழுத்தை வடதிசை நாரை போல நீட்டி அது பாய்ந்தோடியது. நான் அதை இறுக்கிப் பிடித்துக் கொண்டு அதன் கழுத்தைத் தட்டி அமைதிப்படுத்த முயன்றேன். அது மரங்களை பாம்பு போல வளைந்து கடந்து, சிற்றாறுகளையும் பள்ளங்களையும் குருவிகளைப் போல தாண்டி, பாறைகளில் குளம்புகள் அதிர ஓடி முன்னால் சென்று கொண்டே இருந்தது. மூன்று நாழிகை நேரம் சற்றும் விரைவு குறையாமல் ஓடியது புரவி. நான் களைத்து அதன்மேல் இறுகப் பற்றியபடி கண்மூடி ஒண்டியிருந்தேன். யமுனையின் வெள்ளத்தில் செல்லும் மரக்கட்டையைப் பற்றிக் கொண்டிருப்பதாக உணர்ந்தேன்.
பின்னர் புரவி கனைத்தபடி சுழன்று நின்றபோது கண்விழித்தேன். என் முன்னால் புரவியளவே உயரம் கொண்ட கரிய இளைஞன் ஒருவனைக் கண்டேன். அவன் அதன் காதுகளை இறுகப் பிடித்து கழுத்தை வளைத்து மரத்தோடு சேர்த்து அழுத்தி நிறுத்திவிட்டதை அறிந்தேன். அவன் என்னிடம், புரவியில் சேணமில்லாமல் ஏறுவதற்கு நீ என்ன வேடர்குலத்துப் பெண்ணா? அரசியின் காதணிகளுடன் இருக்கிறாய் என்றான். அவனுடைய உயரத்தையும் கரிய நிறத்தையும் ஒளிமிக்க கண்களையும் தான் நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். அவன் என் பார்வையை உணர்ந்ததும் வேறு பக்கம் திரும்பி, இறங்கிக் கொள், என் புரவியின் சேணத்தை இதற்கு அணிவிக்கிறேன் என்றான். நான் இறங்கி அவனுடன் சென்றேன். அவன் என் குதிரையின் காதுகளைப் பிடித்து அதை இழுத்துக் கொண்டு வந்தான். அந்தக் காட்டுக்குள் இருந்த சிறிய குகைக்குள் அவன் தன் உடைமைகளை வைத்திருந்தான். அந்தக் குகையிருந்த பாறைக்கு முன்னால் நீலநீர் தேங்கிய பெரிய தடாகம் இருந்தது. அதைச் சுற்றியிருந்த காட்டிலிருந்து வேங்கை மரங்கள் நீரை நோக்கிக் குனிந்து தங்கள் ஆடும் நிழல்களை கிளை நுனிகளால் வருடிக் கொண்டிருந்தன. அவன் குகைக்குள் வைத்திருந்த பொன்னாலான பிடிகொண்ட உடைவாளிலிருந்து அவன் அரசகுலத்தவன் என்று அறிந்து கொண்டேன். என்னை குகை முன் அமரச் செய்துவிட்டு அங்கே நின்றிருந்த தன் வெண்குதிரையின் சேணத்தைக் கழற்றி என்னுடைய குதிரைக்கு அணிவித்தான். நீங்கள் எப்படி ஊர் திரும்புவீர்கள் என்று நான் கேட்டேன். மரப்பட்டைகளால் சேணம் செய்ய எனக்குத் தெரியும். மதியம் தாண்டிவிட்டது. இருட்டுக்குள் நீ உன் இல்லத்துக்குச் செல் என்று அவன் சொன்னான். நான் தாகத்துடனிருப்பதைக் கண்டு அவன், இரு, உனக்கு நீரள்ளி வருகிறேன் என தன் குதிரையின் விலாவில் தொங்கிய வெண்ணிறமான மரக்குடுவையுடன் தடாகத்தை நோக்கி படிகளில் இறங்கிச் சென்றான். வேங்கையின் நடையை அழகுறச் செய்வது அதன் பின்னங்கால்களும் முன்னங்கால்களும் ஒன்றுடனொன்று தொடர்பையற்றவை போல இயங்குவதுதான் என்று நினைத்துக் கொண்டேன். அவன் இறங்கிய போது கால்களுக்கும் இடைமுடிச்சுக்கு மேலிருக்கும் உடலுக்கும் தொடர்பே இல்லாததனால்தான் அது வேங்கையின் நடையாகத் தெரிந்தது என்று உணர்ந்தேன். அப்போது என் குதிரை அவனுடைய வெண்குதிரையுடன் கழுத்து பிணைத்து முகமுரசி பெருமூச்சு விடுவதைக் கண்டேன். தாழை மடல விழுவது போலவோ இளம்பாகு புளித்தது போலவோ ஒரு மனமயக்கும் வாசனை எழுந்தது. அது நாகப்பாம்புகளின் முட்டைகள் விரியும் மணம் என பின்னர் அறிந்து கொண்டேன். நான் என்னை வெறும் பெண்ணாக அறிந்தேன். உடனே ஒரு எண்ணம் எழுந்தது. அது குந்தி என்ற இளவரசியின் எண்ணம் அல்ல. பெண் மழை போன்றவள், அனைத்து விதைகளையும் முளைக்கச் செய்து மண்ணை காடாக்க வேண்டியவள் என்று இளமையிலேயே கற்பிக்கப்பட்ட யாதவ பெண்ணின் எண்ணம்.
நான் துர்வாசர் கற்றுத்தந்த அந்த மந்திரத்தைச் சொன்னேன். அது பொருளற்ற ஓர் ஒலியாகவே இருந்தது. அதை மும்முறை சொன்னதுமே அதில் காலையின் முதல் கரிச்சானின் இசை இருப்பதை அறிந்து கொண்டேன். காலை பறவைகளின் குரல், முதல் கதிரொளியில் பறக்கும் சிறு பூச்சிகளின் மீட்டல், மலர்கள் மொக்க விழும் வெடிப்பு, ஒளிர்ந்து சொட்டும் பனியின் தட்டல் என அனைத்தையும் தொகுத்து சுருக்கி ஒரு துளியாக்கியதாக இருந்தது அந்த மந்திரம். அது என்னுள் நிறைந்தபோது நான் எங்கிருக்கிறேன் என்பதையே மறந்தேன். என்னுடைய அகத்தின் ஒவ்வொரு துளியும் ஒளியால் நிறைந்தது. என் உடலே படிகத்தாலானதுல ஒளி கொண்டது. காற்றில் பறக்கும் பஞ்சுவிதை போல எடையற்றவளாக, சுடர்கொண்டவளாக உணர்ந்தேன். அவனுடைய அசையும் முதுகையே நோக்கிக் கொண்டிருந்தேன். அவன் திரும்பி என்னை நோக்கினான். என் சொற்களனைத்தையும் அவன் கேட்டான். அவனுடைய விழிகள் விரிவதை அவ்வளவு தொலைவிலும் கண்டேன். அவன் என்னை நோக்கி காற்றில் பறக்கும் திரைச்சீலையின் ஓவியம் போல ஓசையின்றி மிதந்து வந்தான். இளையவளே, இது என் உளத்தோற்றமா என்று என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் அந்த இடமெங்கும் பேரொளி நிறைவதைக் கண்டேன். இலைகளின் பரப்புகளெல்லாம் ஆழித்துண்டுகளாயின. அடிமரங்களெல்லாம் பளிங்காயின. நிலம் நீர்ப்பரப்பு போல மின்னியது. பாறைகள் உயிருள்ள தசைகளென அதிர்ந்தன. அந்தத் தடாகம் ஒரு வேள்விக்குளம் போல செவ்வொளி கொண்டதாகியது. அந்த ஒளி ஏறி ஏறி வந்து கண்களை கூசச் செய்தது. செஞ்சூரியன் தன் கதிர்களுடன் மண்ணில் விழுந்தது போல அந்த தடாகம் அங்கே ஒளி கொண்டு திகழ்ந்தது. அதன் நடுவிலிருந்து வருவது போல அவன் என்னை நோக்கி வந்தான். நெருங்க நெருங்க அவனுடைய உடல் வைரக்கல் போல ஒளி கொண்டிருப்பதைக் கண்டேன். ஆயிரம் கரங்கள் போல அவனுடலில் இருந்து ஒளிக்கதிர்கள் நான்கு பக்கமும் எழுந்தன. அவனுடலின் விளிம்புகள் செம்பிழம்பாக தகதகக்க, நடுவே அவன் கரிய உடல் நீலப்பரப்பாகத் தெரிந்தது. விழிகளை விரித்து நோக்கினேன். வானில் சூரியன் தென்படவில்லை. வெளியெங்கும் ஒருபோதும் கண்டிராத தூயபச்சை கதிர் மட்டும் நிறைந்திருந்தது. தொலைதூரத்து மலையடுக்குகளும் மேகக்குவைகளும் அனைத்தும் ஒளிவிடும் மணிப்பசுமை கொண்டிருந்தன. அக்கணம் நான் எனக்குள் தாழவியலாத அச்சத்தை அடைந்தேன். என்ன செய்துவிட்டேன், என்ன செய்துவிட்டேன் என என் அகம் அரற்றியது. தேவா, திரும்பிச் செல்லுங்கள். உங்கள் தவப்பயணத்தை எளியவளாகிய நான் என் விளையாட்டுத்தனத்தால் கலைத்துவிட்டேன். என்னை பொறுத்தருள், தங்கள் ஒளிமணித்தேருக்கு திரும்பியருள்க என்று கைகூப்பினேன். அவன் புன்னகைக்கும் உடலுடன், நீ அழைத்ததன் பொருட்டே வந்தேன். காதலை தேடி வராத ஆண்மகன் எங்குள்ளான் என்றான். நான் எளியவள். தங்கள் ஒளியை என்னால் தாழ முடியவில்லை என்றேன். விண்ணகத்தில் விரையும் பெருங்கோள்களில் எல்லாம் என் ஒளியே படைப்பாக ஆகிறது.
மண்ணில் நெளியும் சிறு புழுக்களை ஊடுருவி கருவுறச் செய்வதும் நானே. என் ஆற்றல் அளவிறந்தது என்றாலும் எந்தச் சிறுமலரும் என் முன் தலை குனிவதில்லை. புன்னகைக்கும் வண்ணங்கள் காட்டி என்னை அள்ளி அள்ளி உண்ணவே அவை எழுகின்றன என்றான். என் கண்களுக்குள் அவன் ஒளி புகுந்ததும் நான் இமயத்து பனிக்கட்டி என ஒளியுடன் உருகலானேன். பிருதை விழிமலர்ந்து குரல் தழைந்து சொல்லிக் கொண்டிருந்தாள். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.